Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தியோட வீலாக் தான் பார்க்க போறோம். விநாயகர் சதுர்த்திக்கு காலையில நம்ம ஸ்ட்ரீட்ல வச்சிருந்த விநாயகரை கும்பிட்டு விநாயகர் வாங்குறதுக்காக நாங்க போறோம். மார்க்கெட்டே ரொம்ப பிஸியா இருக்கு. ஆனாலும் இந்த வருஷம் ரொம்ப கம்மியான விநாயகர் தான் வச்சிருந்தாங்க. நிறைய கலர் கலரா அழகா வச்சிருப்பாங்க.
எந்த விநாயகர் வேணும்?
ஆனா இந்த வருஷம் ஏன்னு தெரியல, நிறைய வந்து கலரவே இல்லை.
எவ்வளவு கூட்டமா இருக்கா?
எல்லாரும் எக்கோ ஃப்ரெண்ட்லியா வேணும்னு கேட்கறதுனால இந்த மாதிரி வச்சிருக்காங்களான்னு தெரியல.
பெருமாளையா?
ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த ரெண்டு மூணு கலர் இருந்தது. மீதி இடத்துல எல்லாம் வந்து மண் பிள்ளையார் தான் இருந்தது. கேட்டதுக்கு அப்புறமா இந்த கோல்ட் கலர் பெயிண்ட் பண்ணி தராங்க. இல்ல வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல கூட பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
எப்ப உடைச்சு எப்ப வாங்குறது? நம்ம அடிச்சுட்டு
ஆனா அதுக்கெல்லாம் டைம் இல்லை. காலையில நாங்களும் ஒரு நாலஞ்சு கடை தேடி பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருஷம் மா இல்ல, அருகம்புல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தான் வச்சிருந்தாங்க.
இருடா.
கடைங்களும் நிறைய இல்ல. இந்த டிராஃபிக்ல வந்து நான் விநாயகருக்கு பட்டாசு வச்சுதான் ஆவேன்னு சொல்லி ஒரு பட்டாசு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு வழியா எங்க வீட்டு விநாயகரை கண்டுபிடிச்சிட்டோம். என் பையன் போகும்போது எனக்கு தனியா குட்டி விநாயகர் வேணும்னு இருந்தா, ரெண்டு விநாயகர் வேண்டாம், ஒரே ஒரு விநாயகர் மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கேன்.
ஏ அழகா இருக்குடா, சூப்பரா இருக்குல்ல? இதே போதும், நல்லா இருக்கு.
எங்க விநாயகர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு ஒரு குட்டி கொடை வாங்கியிருக்கோம்.
அது நம்ம விநாயகர் பாரு.
விநாயகரை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து வச்சாச்சு. கொஞ்ச நேரத்துல அலங்காரம் பண்ணிடலாம்.
அது
விநாயகர் படையலுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம். கேசரி, கார வடை செஞ்சிருக்கோம்,
நோ
உருளைக்கிழங்கு பொரியல், சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
நினைச்சிட்டு இருந்த மறந்து போயிட்டேன்.
கூடவே கொழுக்கட்டையும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் இடம் இருக்காட்டு.
கொழுக்கட்டையில எல்லா ஷேப்லயும் ரெண்டு ரெண்டு பிடிச்சி வச்சிருக்கோம். இதுல வேர்க்கடலை, எள்ளு எல்லாமே சேர்த்து போட்டிருக்கேன். விநாயகர் அலங்காரம் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு போர்டில் நான் மாயில வச்சு டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். எங்க செல்லக்குட்டிக்கு தனியா விநாயகர் வாங்கி தரலையா, அதனால அவரே ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு விநாயகர் கொடை வைக்கிறதுக்காக தனியா களிமண் கொடுப்பாங்க.
என்னடா இது?
அந்த களிமண்ணை எடுத்து இவர் குட்டி குட்டியா விநாயகர் செஞ்சு எங்கிட்ட இருந்த பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து டெக்கரேஷன் பண்ணி சூப்பரா வச்சிருந்தான்.
சரி டக்குன்னு வைடா.
அதுக்கு மஞ்சள் குங்குமம் வேற வைப்பாராம். பாருங்க எவ்வளவு அழகா பண்ணியிருக்கான்.
ம், அது இன்னும் நாகர் மாதிரி இருக்குடா, விநாயகர் மாதிரி தெரியலடா.
நானே விநாயகர் பண்ணி அதுக்கு நானே அலங்காரம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டான்.
நாகர்தாம்மா.
அதனால நான் என் விநாயகருக்கு நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு விளக்கேத்திட்டு படையல் போட்டுடலாம். விநாயகருக்கு பிடிச்சது எல்லாத்தையும் இலைய வச்சிடலாம். சக்கரை பொங்கல், வெள்ளை சுண்டல், நம்ம என்னென்ன பழம்லாம் சேர்த்து வைக்கலாமோ எல்லா பழத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் வாழைப்பழம், மாதுளைப்பழம் எல்லாத்தையும் இங்கே ஒரு செட்டாகவே கிடைக்கும். அந்த மாதிரி நாங்கள் வாங்கியிருக்கோம். முக்கியமாக கொழுக்கட்டையும் எள்ளு உருண்டையும் பொரிக்கடலை, மாம்பழம் எல்லாமே வச்சாச்சு. கொஞ்சம் பாலில் ஏலக்காய் சேர்த்து வச்சுருக்கோம். மா இலையில இந்த வருஷம் பேக்ரவுண்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே கொஞ்சம் அவசரத்தில் ரெடி பண்ணேன். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டாச்சு. அவனோட விநாயகரே எடுத்துட்டு வந்து சாமி படத்துல வச்சிருக்கான். அவனுக்கு அதுக்கு தான் பூஜை பண்ணணும்னு தனியா சொல்றான்.
ஆ, விநாயகருக்கு வேணுமா?
இந்த வருஷம் Vinayagar Chaturthi நல்லபடியா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம வேண்டுதல் வச்சுட்டு இந்த விநாயகரை கரைக்காம அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
காத்து வேற.
அடுத்த வருஷம் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இதை கரைச்சிக்கலாம்னு சொல்றாங்க.
இவன் நல்லா தான் பாடுவான்.
என் வேண்டுதலை நிறைவேற்றினாதான் உன்னை விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன்னு சொல்லி நம்ம எடுத்து வச்சுக்கணுமாமா. நீங்க இந்த மாதிரி கேள்விப்பட்டிருந்தாலும் சொல்லுங்க.
நைட் ரெண்டு மணிக்கு தான் சாமி ஊர்வலம் வந்துச்சு. மழை பெஞ்சதுனால கொஞ்ச நேரம் நிறுத்திட்டாங்க. அந்நேரத்துலயும் செம்மையா பட்டாசுலாம் வெடிச்சாங்க. விநாயகருக்கு அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சாமி கும்பிட்டு அந்த தமிழையும் பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.